பட்டை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், லவங்கமும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு லவங்கம் போட்டுருங்க. இப்போ இது நல்லா போட்டு கலக்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து அடுப்பில் பற்ற வைக்காமல் அப்படியே கலக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் சொன்ன மாதிரி எண்ணெய், வெங்காயம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு வ நல்லா கலக்கிக்கோங்க, அடுப்பில் வைக்காமல். இதெல்லாம் நல்லா ஊறினா தான். இப்போ நான் ரெடியாக புதினாலாம் உரிச்சு ரெடியாக உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பில் வச்சு வதக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம்
மாட்டாங்க.
ஒரு கரண்டி ஃபுல்லாக ஒரு நெய், ஒரு கரண்டி ஃபுல்லாக தயிர் நல்லா கலக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். மூணு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நம்ம கிள்ளி வச்சுருக்க புதினா போட்டுக்கலாம். இப்போ போட்ட புதினாவை நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி வந்து உடச்சி கொட்டி செய்யறதுனால ஒரு பக்கம் ஒரு குண்டால ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், சாப்பாடுக்கு ஏற்ற கல்லுப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணியில் கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், நம்ம கலரே சேர்த்துருக்க மாட்டோன்னு. ஆனால் வந்து இங்கே நம்ம ஆம்பூர் பிரியாணி செய்யறதுனால கலர் சேர்த்துக்கிறோம், அந்த கலர் வரத்துக்கு. இப்போ வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். அரை கிலோவுக்கு மூணு தக்காளி, அப்புறமா வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. அப்புறம் போட்ட தக்காளியும் கொத்தமல்லியும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நாட்டுக்கோழியை வேக வச்ச மசாலா சொல்கிறேன். மஞ்சாத்தூள், அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், பீஸுக்கு தேவையான உப்பு, அப்புறமா கொஞ்சமாக தண்ணி. அதே போல் அந்த பீஸ் வந்து பிரியாணி எப்படி வெட்டணும்னா இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லா இறங்கும். குக்கரில் அஞ்சு விசில் விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி வேகும். தக்காளி நல்லா வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.